குழந்தை பிறந்தா நமக்கு நல்லபடியா பிறக்க வேணாமா?
சொன்னா கேள்றி. ஏன் வாக்கிங் வர மாதிரி இல்லை, பக்கத்துல இருக்கார சைட் அடிக்கிற மாதிரி எல்லாம் வர நீ.
ம். சரி, சண்டை பண்ணுறியோ? முத்து முத்து.
இல்ல சைட்லாம் ஒரு மாதிரியா இல்லடி இருக்கு கிளாமரா.
ம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அடி நான் பார்க்கலாண்டி, ஊரே பார்க்கறீ.
ம். எனக்கு ஒரு ஆசைங்க, எனக்கு ஒரு நான் அழகு போட்டி போகலான்னு இருக்குங்க.
என்னடி ஆத்த சொல்றீ? அதே அழகு போட்டுக்கு நீ போலான்னுக்கிறியா?
ம் ம்.
அழகிக்கு உன்ன மாதிரி கிளவிக்கு கிடையாதுடி. ஏண்டி சொன்னா ஏன்டி இப்படி போட்டு இது பண்ற?
ஆ, என்ன?
ஊருக்கு ஃபுல்லாக பார்த்தா அசிங்கமா இருக்காண்டி.
ம்.
ஒரு புள்ள ஏண்டி ஒரு புள்ளத்தாச்சி பொம்பளை இந்த மாதிரி மாட்டி மாட்டி பத்தத்துக்கு என்ன வரை கேனில் தண்ணி கொண்ட ஜூஸ் கொண்டாந்து சொல்லிட்டேன்.
வாய மூடியா? ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் எப்படி ஒரு மனசாட்சி இப்படி ஏண்டி பண்ற?
ஆ. கண்ணு வாங்கி போக வேணாமா? வெளிநாட்டுக்கெல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. ஆ ஆ.
ஏண்டி வெளிநாட்டுக்காரனு உள்நாட்டுக்காரனு வித்தியாசம் இல்லையாடி? ஏண்டி தெரியாம தேவையில்லாம பேசிட்டு இருக்க? சொன்னா கேள்றி.
குழந்தை பிறந்தா நமக்கு நல்லபடியா பிறக்க வேணாமா? ஆ, என்ன காரிட்டு விடுவாங்க?
ஏ அக்கம் பக்கம் காரி துப்புறாங்கடி. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்தா பார்த்து காரி துப்புறாங்கடி.
ஆ ம். இதுதான் ஸ்டைல் இப்போ.
ஏண்டி ஸ்டைல் ஸ்டைல்னு சொல்லி அரை மென்டல் ஆயிடுவ போலடி பரல பத்தாத்துக்கு.
ஆ ம். பா சூத்தையும் வாங்கி பொத்துக்கிட்டு வாப்பா, என்னமா நீ நான் நடக்க போற?
என்னடி இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்கிற?
ஆ,
ஏண்டி இப்போ என்னடி பண்ற? இந்த நேரத்துல இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இப்போ என்னத்துக்கு நடந்துக்கிற இது பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ண வந்தேன்? ஆ, நான் வாக்கிங் தான் வந்தேன்.
ஏய் டாக்டர் வாக்கிங் வர சொன்னது எதுக்கு தெரியுமா வர சொன்னாங்க?
நீ சும்மா தான் நடக்குறீங்க. ஆ, எதுக்கு?
குழந்தை ஆரோக்கியமா பிறக்கும் போனாங்க. நீ வரத பார்த்தா வாக்கிங் வர மாதிரி இல்லை, பக்கத்துல இருக்க சைட் அடிக்கிற மாதிரி எல்லாம் வர நீ.
ஆமா. ம். சரி, சண்டை பண்ணுறியோ? முத்து முத்து.
இல்லடி அப்படி கேட்கலடி.
ஆ, அப்புறம் என்ன?
நீ இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறதா வெளியில இருக்க போறியா? அங்க பாரு, சிரிச்சிட்டு போறான் பாரு, அங்க பாரு, சிரிச்சிட முடியாது.
ஏன் சிரிச்சிட்டு போறான்? அவன் வாட்டி சிரிச்சிட்டு போறான், உனக்கு என்ன? அவன் சிரிச்சு அவனுக்கு போய் கேளு. ஆ, என்னம்மா என்ன?
என்னடி புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? ஒன்று வர பெரிய அக்க போறாகுதுடி. ஏன்டி இப்படி பிடிவாதமா பிடிக்கிற?
நான் வாடி சும்மா நடக்கிறேன் எனக்கு. ஆ ம்.
நீ பிடிச்சி தாண்டி பிடிவாதமா இருக்குது.
ஏய், நான் நீச்சல் ட்ரெஸ் போட்டு நான் விளையாடலாம் இருக்கேன்.
அடிங்கோமால நாளைக்கு நீச்சல் ட்ரெஸ்ஸா?
ம் ம்
ஏண்டி அது சைட்லாம் ஒரு மாதிரியா இல்லடி இருக்கு கிளாமரா.
ம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அடி நான் பார்க்கலாண்டி, ஊரே பார்க்கறீ.
ம். பார்த்து போனா விடுங்க.
பார்த்துட்டு போனா விடுங்களா?
அவங்க ஆட்டு பாட்டு போறோம், உங்களுக்கு என்ன? சும்மா வாயை பொத்துக்கிட்டு வாயா.
என்னடி இவ ஏடி பார்த்துட்டு போனா கூட பார்த்துட்டு போனா விடுங்கன்ட்டு என்னடி தேவையில்லாம பேசிட்டு இருக்கிற நீ?
இப்போ மண்டை வரைக்கும் போட போற மாதிரி. சரி, ஷூ ஆர்டர் போட்டேன், வந்துருச்சா?
வந்துச்சு, ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக வந்துருக்குடி.
பெரிய சைஸ் வந்திருக்கா?
ஆமாண்டி கொஞ்சம் பெருசாக இருக்கு.
ஆ
நான் என்ன பண்ணேன்?
சரி, ரிட்டர்ன் போடு மச்சான்.
இந்த போட்டுறேன்டி.
ம். மச்சான், நான் பாட்டு வெளிநாட்டுக்காரி மாதிரி இருக்கேன்.
நீ பார்க்க வெளிநாட்டுக்காரி மாதிரி தான் இருக்க, நான் பார்க்க உள்நாட்டுக்காரி.
ம்
அந்த வயலில் வேலை செய்வானே அந்த மாதிரி இருக்க.
ம் ம் ம்.
என்னத்தை பண்ணுறது? எல்லாம் புருஷனோட நிலைமை இப்படி தான் பழக்கு. வழக்கு என்னது மாசமாக வேணா எல்லாம் வேலை செய்யும். அமேசான் சர்ச்சிங் ஷூ கேன்சல் மாடுதினி.
மச்சான், எனக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் குடிச்சா நல்லா இருக்கும்.
இது ஆப்பிள் ஜூஸ் தாண்டி போட்டு வந்தேன். கொஞ்சம் காட்டுறி, வாய காட்டுறி. நீ அதையும் கொஞ்சம் ஊட்டி சொல்லு, வாய காட்டுறி. போதுமாடி.
ஆ,
ஏறி ஏறி அமேசான்லேருந்து ஃபோன் வந்துச்சு.
போன் யார் போடுறது?
ஆமாண்டி அமேஸ். ஏ டாக்டர் அம்மாடி.
அதான் என்னன்னு கேளுங்க.
ஐயா சொல்லுங்க ஐயா. ஆமா ஐயா, இன்னைக்கு சொன்ன மாதிரி 20ஆம் தேதி தான் டேட்டு கொடுத்துருக்காங்க. வந்து சேர்த்துறேன் பெட்டில். அந்த 24க்கு முன்னாடியே வந்து சேர்த்துருவா. இவ்வளோ வந்து சமாளிக்க முடியலைங்க ஐயா.
என்ன நண்டருக்கு போட்டு விடும் போட்டு.
சரிங்க ஐயா, நான் 24 சேர்த்துறேங்க ஐயா. சரிங்க ஐயா, சரி சரி.
அண்ணா.
ஆ, 24 வர சொல்லிட்டாங்க.
ம்.
ஆ.
டாக்டர் அழகா தானே இருக்காரு.
ஐயோ.
ஆ.
ஏண்டி புள்ளத்தாச்சி மாதிரி நினச்சி பேசுறீங்க, ஏன்டி இப்படி பேசிட்டு இருக்கிற?
என்ன? எனக்கு ஒரு ஆசைங்க.
என்னடி ஆத்த சொல்றியா?
எனக்கு ஒரு நான் அழகு போட்டி போகலான்னு இருக்குங்க.
அதே அழகு போட்டிக்கு நீ போல நினைக்கிறியா?
ம் ம் பார்த்தா கிளவி மாதிரியா இருக்கு.
அழகிக்கு உன்ன மாதிரி கிழவிக்கு கிடையாதுடி. ஐயோ, நான் ஒன்றை சொல்லலையா, அங்கே அழகி இருக்கிறாங்களா அவங்கள சொல்லி கிளவின்னு.
ம். ஒரு ரோட்டில் போகிற கண்ணுனா இன்னும் ஏன் மேலே தானே?
ஆமாம், இந்த மாதிரி அவுத்து போட்டு போனால் அப்புறம் ரோட்டில் போகிற கண்ணெல்லாம் ஓ மேலே தான் இருக்கும்.
சரி வாங்க.
ஏன்டி உயிரை வாங்குற? வாடி போவோம்.